இருபத்தி ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி வருடம் தை மாதம் எட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்றைய நாளிற்கான ராசி பலன்கள். மேஷம், இன்றைய நாள் உங்களுக்கு பரிசு பாராட்டு மழை உண்டு. ரிஷபம், இன்றைய நாள் உங்களுக்கு சிந்தனைகள் அதிகரிக்கும். மிதுனம், இன்றைய நாள் நீங்கள் எந்த காரியம் செய்வதாக இருந்தாலும் அதை ஆர்வத்துடன் செய்வீர்கள். கடகம், இன்றைய நாள் உங்களுக்கு பரிசுகள் கிடைக்கும். சிம்மம், நன்மை உண்டாகும். கன்னி, சினம் அதிகரிக்கும். துலாம், மகிழ்ச்சி நிறைந்த நாள். விருச்சகம், பிரீதி அதிகரிக்கும். பிரீதி என்பது அன்பு, மகிழ்ச்சி, இன்பம் அனைத்தையும் குறிக்கும். தனுசு, தனவரவு உண்டு. மகரம், சுகம் நிறைந்த நாள். கும்பம், போட்டிகள் விலகும். மீனம், புகழ் நிறைந்த நாள். இன்றைய நாள் மீன ராசிக்கு சந்திராஷ்டமம். இன்றைய நாள் முழுவதும் மீன ராசிக்கு சந்திராஷ்டமம் உள்ளதால் எந்த விதமான புது முயற்சியும் மேற்கொள்ளக்கூடாது. யாரிடமும் வாயை கொடுத்து வம்பில் மாட்டிக்கொள்ளவும் கூடாது. வெகு தூர பயணம் மேற்கொள்ளக்கூடாது. சாலையை கடக்கும் பொழுதும் வாகனத்தை ஓட்டும் பொழுதும் கவனம் தேவை. சந்திராஷ்டம வேளையில் ஒருவருக்கு கவனக்குறைவு ஏற்படும். அதனால் வெளியே செல்லும் பொழுது உங்களுடைய விலையுயர்ந்த பொருட்களை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுங்கள். இறை வழி.